அனைவருக்கும் வணக்கம். hanuman கோயிலுக்கு சென்று அவரை தரிசிக்கும் போது ஹனுமனின் வாலில் குங்குமம் வைத்து வணங்க வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் அது ஏன் என்று அறியாமலேயே அதனை பலர் மேற்கொண்டு வருகின்றனர். hanuman சூரியனை குருவாக நினைத்து வலம் வந்தபோது மற்ற கிரகங்கள் அனைத்தும் ஹனுமனின் பின் வலம் வந்தது. இதன் காரணமாகவே ஹனுமனின் வாலிற்கு பின் ஒன்பது நவகிரகங்களும் அமைந்துள்ளது. அதனால் ஹனுமனின் வாலில் நவகிரகங்கள் இருப்பதாக கருதப்படுவதால் ஹனுமனின் வாலின் நுனியில் சந்தனம் குங்குமம் இட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நவகிரகங்கள் அனைத்தையும் முழுமையாக வழிபட்டதற்கு சமமாகும் என்பது ஐதீகம். வால் நுனியில் பொட்டு வைத்து முடிக்கின்ற நாளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி வழிபட வேண்டும். ஹனுமனின் வாலில் பொட்டு வைத்து செய்யும் இந்த வழிபாடானது நவக்கிரக வழிபாட்டை விட மேலானதாக கருதப்படுகிறது. hanuman வாலை தொட்டு வழிபடுபவர்களுக்கு அவர்கள் மனதில் நினைத்து வேண்டிக் கொள்ளும் அனைத்தும் நிறைவேறும். முதன் முதலில் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான பீமன் வால் vazhipaadu செய்ததாக கூறப்படுகிறது. பீமன் பாரிஜாத மலரை தேடி காட்டில் சுற்றி அலைந்து கொண்டிருந்தான். களைப்படைந்த நிலையில் அவன் சென்று கொண்டிருந்த போது வழியின் குறுக்கே குரங்கின் வால் ஒன்று இடையூறாக இருந்தது. அது ஆஞ்சநேயரின் வால் என்பதை அறியாத பீமன் பாதையை விட்டு உன் வாலை நகர்த்து என்று கோபமாக கூறினான். அதற்கு aanjaneyar, முதுமையின் காரணமாக என் வாலை நகர்த்த முடியாமல் படுத்திருக்கிறேன், நீயே வாலை ஓரமாக நகர்த்தி வைத்து விட்டு போ என்றார். பீமன் அலட்சியத்தோடு வாலை அகற்ற முயல அது அசையவில்லை. பலமுறை கடுமையாக முயற்சித்தும் வாலை நகர்த்த முடியவில்லை. பீமன் மலைத்து நிற்க ஹனுமனே தன்னுடைய வாலை நகர்த்தி கொண்டு தான் வாயு புத்திரனான hanuman என்று கூறி பீமனை ஆசீர்வதித்தார். தான் கோபப்பட்டதற்காக தன்னை மன்னிக்கும்படி வேண்டிய பீமன் அனுமனின் வலிமையை வியந்து பாராட்டி அனுமனையும் அனுமனின் வாலையும் வணங்கினான். மேலும் எனக்கு சர்வ சக்திகளையும் மங்களங்களையும் அளித்து வாழ்த்தியது போல் தங்கள் வாலை பூஜித்து வழிபடுபவர்களுக்கும் சகல சௌபாக்கியங்களையும் அருள வேண்டும் என வரம் வேண்டினான். அவ்வாறே அனுமனும் வரமருள hanuman வாலை வழிபடும் வழக்கம் ஏற்பட்டது. ஸ்ரீராம காரியத்தில் பங்கு கொள்ள சிவபெருமானே ஆஞ்சநேய வடிவம் எடுத்ததாகவும், சிவபெருமானை பிரிய விரும்பாத பார்வதி தேவி அனுமனின் வாலாக உருவெடுத்ததாகவும் புராணங்கள் கூறுகின்றன. ஆகவே அனுமனை வணங்குவது சிவபெருமானை வணங்குவதாகவும், அனுமனது வாலை வணங்குவது பார்வதி தேவியை வணங்குவதாகவும் கருதப்படுகிறது. அனுமனது வாலை வணங்குபவர்கள் தாங்கள் பூஜிக்கும் ஸ்ரீ hanuman படத்தில் உடலில் வால் ஆரம்பமாகும் பகுதியில் பொட்டு வைக்க வேண்டும். முதலில் சந்தன பொட்டு வைத்து அதன் மேல் குங்கும பொட்டு வைக்க வேண்டும். அடுத்த நாள் அதன் அருகே பொட்டு வைக்க வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து வாலின் நுனி வரை பொட்டு வைக்க வேண்டும். இதற்கு சில நாட்கள் ஆகலாம். வால் நுனியில் பொட்டு வைத்து முடிக்கின்ற நாளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாற்றி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் aanjaneyar நாமத்தையும் ராமநாமத்தையும் ஜபிக்க வேண்டும். இவ்வாறு hanuman வாலை வழிபட்டால் நீங்கள் நினைத்த அனைத்து காரியத்திலும் பூரண வெற்றி கிடைக்கும்.
திருமணமாகாத பெண்கள் aanjaneyar வால் வழிபாடு செய்வதன் மூலம் பார்வதி தேவியின் அருள் பெற்று விரைவில் திருமண பாக்கியம் பெறுவார்கள். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.